ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இயற்கை வளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பனை மரத்தை வந்து நம்ம காக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு வீடியோ இது. நம்ம வீட்டில் பாருங்கள், ஒரு பனை செடி வந்து நம்ம வந்து வச்சுருக்குறோங்க. குறிப்பாக நம்மளுடைய காடுக்கும் அடுத்தவங்க காட்டுக்கும் அந்த எல்லையில் இந்த பனை மரத்தை வந்து வைப்பாங்க. இது வந்து ஒரு panaimaram நமக்கான ஒரு பயன் தரமே இருந்தாலும் ஒரு பாதுகாப்பான ஒரு எல்லை பிரிவினைக்காக இது உருவாக்கப்பட்டதாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் நம்ம இதுமாரி கல் நட ஆரம்பிச்சிட்டோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க அப்படியே நம்ம இன்னும் எங்கெங்கே panaimaram இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இப்போ நம்ம வந்து பனை விதம் இந்த கிழங்கு வந்து போடலான்னு சொல்லி போட்டு அப்படியே அந்த இடத்துல பிடுங்கினது போக மீதி வந்து அந்த டைமில் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ பனை செடி வந்து வந்திருக்குது பார்த்தீங்களா? இல்லை, அது இல்லாமல் அங்கே இருக்கிறது நம்ம மரம் தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மரம் 8 மரம் இருக்குது அங்கே அந்தாண்ட காட்டில். அது எங்கள் தாத்தா காடு. நான் அதை பாக பிரிவினை பண்ணல. இந்த panaimaram நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இந்த வெயில் காலத்தில் குளிர்ச்சி தரக்கூடியது. இன்றைக்கி பனை அழிஞ்சிட்டு வருது. அதை முடிஞ்ச அளவுக்கு காக்கிறதுக்கான முயற்சி வந்து பல தொண்டு நிறுவனங்கள் இந்த பனை மரத்துக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இன்றைக்கி பிளாட் ஆகிட்டு இருக்குது. அதுதான் காலம். இன்றைக்கி வந்து இயற்கையுடைய கோர தாண்டவம். படிக்கிற வெயில் பார்த்துருப்பீங்க. அதுமாரி நிகழக்கூடாது. panaimaram சாகலை அப்படின்னா தான் கரெக்டான ஒரு நீர் வளம் நம்ம பூமியில் இருக்குது. மழை வளம், இயற்கையுடைய ஒரு கரெக்டான ஒரு கட்டமைப்பு. பனைமரமே சாகுதுன்னா மனிதர்கள் விரைவில் நம்ம சாவறதுக்கான ஒரு வாய்ப்புங்கிறத இதன் மூலியமாக இயற்கை வந்து நமக்கு புரிய வைக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.